நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். பகவத் தர்மத்திற்குள் வந்த பிறகு ரீ அம்மாவும் பகவானும் என் வாழ்க்கையை அவர்களது மகத்தான அருளினால் செழிப்பாலும் எண்ணற்ற ஆசீர்வாதங்களாலும் நிரப்பியுள்ளனர். வீட்டில் ஐந்து அல்லது பத்து ரூபாய் இருப்பது கூட ஒரு பெரிய போராட்டமாக உணர்ந்த ஒரு காலம் இருந்தது. பணம் இல்லாததால் நான் விரும்பிய எதையும் வாங்குவது எட்ட முடியாத அளவுக்கு கடினமாக இருந்தது. வாழ்க்கை கனமாகவும் நிச்சயமற்றதாகவும் இருந்தது. அத்தகைய கடினமான கட்டத்தில் நான் புனித ஹோமத்தில் கலந்து கொள்ளச் சென்றேன். ஹோமத்திற்கான காணிக்கை செலுத்த வேண்டிய நேரம் வந்தபோது ஹோம காணிக்கையின் ஒரு பகுதியை எப்படியோ ஏற்பாடு செய்துவிட்டேன். என் வீட்டில் ஒரு அலமாரி உள்ளது. அதில் நான் வழக்கமாக துணிகளை மட்டுமே வைத்திருப்பேன். பணத்தை ஒருபோதும் சேமித்து வைப்பதில்லை. அன்று எந்த குறிப்பிட்ட காரணமும் இல்லாமல் நான் அதை திறந்தேன். எனக்கு ஆச்சரியமாக ஒரு டைரிக்குள் ஹோமத்திற்கு தேவையான மீதித்தொகை இருந்தது. அந்த நேரத்தில் அது பரம்ஜோதியின் தெய்வீக அருளின் நேரடி அற்புதம் என்பதை நான் உணர்ந்தேன். ஒரு காலத்தில் என் வங்கிக் கணக்கு முழுவதுமாக காலியாக இருந்தது. ஆனால் இன்று பரம்ஜோதி அம்மா பகவானின் எல்லையற்ற கருணையால் ஒருபோதும் பற்றாக்குறை ஏற்பட்டதில்லை. நான் எவ்வளவு வேண்டும் என்று நினைத்தாலும் அம்மாவும் பகவானும் எனக்கு அதைவிட அதிகமாகவே ஆசீர்வதித்து ஒருபோதும் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். ஒருநாள் என் முழு குடும்பமும் எந்த தடையும் இல்லாமல் ஒன்றாக தரிசனத்தில் கலந்து கொள்ள முடியும் என்று நான் ஒருபோதும் நினைத்துப் பார்த்ததில்லை. ஆனால் அவர்களின் அருளால் ஒரு காலத்தில் சாத்தியமற்றது என்று நினைத்தது இப்போது நிஜமாகிவிட்டது. எண்ணற்ற வழிகளில் அம்மாவும் பகவானும் என் வாழ்க்கையை செழிப்பாலும் அற்புதங்களாலும் நிபந்தனையற்ற அன்பாலும் நிரப்பியுள்ளனர். அவர்களுக்கு எனது நன்றியின் ஆழத்தை வெளிப்படுத்த வார்த்தைகள் போதாது. இன்று அம்மா பகவானின் ஆசீர்வாதங்களால் நாங்கள் புனித ஹோமத்தின் நிரந்தர உறுப்பினர்களாகவும் இருக்கிறோம். கூப்பிய கைகளுடனும் பக்தியால் நிரம்பி வழியும் இதயத்துடனும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் அற்புதமாக மாற்றி அமைத்த என் அன்பான அம்மா மற்றும் பகவானுக்கு எனது எல்லையற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமலட்சுமி ஜி, கன்னியாகுமரி, தமிழ்நாடு.